எல்பிபி பிரச்சனையிலே பல்வேறு போராட்ட கட்டங்களை நடத்தி அதை தீர்வு செய்த மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களை கண்டன உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்
மத்திய அரசு, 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 cibil_score ரத்து செய், cibil_score ரத்து செய், cibil_score ரத்து செய், cibil_score ரத்து செய், என்ஓசி கேட்பதை ரத்து செய், என்ஓசி கேட்பதை ரத்து செய், அடிக்காதே, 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 விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, வஞ்சிக்காதே, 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 மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், cibil_score கேட்பதை ரத்து செய், என்ஓசி கேட்பதை ரத்து செய், அடிக்காதே, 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 விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, வஞ்சிக்காதே, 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 மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், cibil_score கேட்பதை ரத்து செய், cibil_score கேட்பதை ரத்து செய், என்ஓசி கேட்பதை ரத்து செய், வஞ்சிக்காதே, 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 விவசாயிகள் வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 விவசாயிகள் வயிற்றில் இங்க இங்க இது போராட்டம், போராட்டம், இது போராட்டம், விவசாயிக்கான போராட்டம், போராட்டம், இது போராட்டம், விவசாயிக்கான போராட்டம். ரத்து செய், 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 ரத்து
கேட்ட மாதிரியே இங்க கூட்டிட்டு வந்தாச்சு.
உங்களுக்கு போர்ட்டிகாவை காட்டிட்டோம். cibil score நடைமுறை, என்ஓசி நடைமுறையை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. அதை ரத்து செய்ய வேண்டும் என்று மாபெரும் ரயில் மறியல் போராட்டத்திற்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலே தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மக்கள்ராஜன் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சித்திக் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட மாவட்ட செயலாளர் கோப் அவர்கள், தமிழக தொழிலாளர் நல கட்சியினுடைய மாகாளியப்பன் அவர்கள், இது போன்ற தோழமை கட்சிகளோடு இங்கே மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு உடனடியாக இதை ரத்து செய்யவில்லை என்றால் தமிழகத்திலே அனைத்து அரசியல் கட்சிகளும் விவசாய சங்கங்களையும் ஒன்றிணைத்து இ ஆர் ஈஸ்வரனுடைய தலைமையிலே மிகப்பெரிய போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிர்த்து கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ என்ன நடந்துச்சு?
மறியல் போராட்டம் தொடர்ந்து ரயில் மறியலுக்கு முன்னேறி ஒரு காவல்துறை எங்களை கைது செய்து அவர்கள் எங்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கை உளவுத்துறை மூலம் மத்திய அரசுக்கு எடுத்துச் சென்று உடனடியாக நிறைவேற்றுவதாக நாங்கள் மனுவையை மத்திய அரசுக்கு அளித்திருக்கின்றோம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.